ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ நாம் எண்ணி செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் அத்வைத ஆனந்த அனுபவ இடையீடு என்ற தலைப்பில் மூன்றாவது பாடலில் நாதாந்த திருவீதி நடந்து கடப்பேனோ, ஞான வெளி நடு இன்ப நடம் தரிசிப்பேனோ, போதாந்த திருவடி என் சென்னி பொருந்திடுமோ, புதுமையற சிவபோகம் பொங்கி நிறைந்திடுமோ, வேதாந்த சித்தாந்த சமரசம் வருமோ, வெறுவெளியில் சுத்த வெளிமயம்தான் உருமோ, பாதாந்த வரைநீரு மணக்க மண்டிலாடும் பரமர் திருவுள்ளம் இதுவோ பரமம் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பொதுவாக புறம் ஆலயம், ஆன்மா லயமாகக்கூடிய இடம் ஆலயம். ஆ என்பது பசு, பசு என்பது உயிர். உயிர் சந்தோஷமாக இருப்பதற்காக கட்டப்பட்ட இடம் ஆலயம். ஆலயம் கோயில். கோயில் என்பது அது எந்த இடத்தில் இருக்கிறதோ அதை குறிப்பது. அதாவது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் என்போம். கோவில் என்பது கோ எனும் இறைவன் இல் இருக்கக்கூடிய கருவறையை குறிப்பிடுவது. அதாவது தீபம் எரியும், அதன் முன் விக்கிரகம் இருக்கும். பூஜை புனஸ்காரம் செய்து தீப ஆராதனை மூலவருக்கு காட்டும்போது கோவில் மணி அடிப்பார்கள். மணி என்பது ஓசை, ஓசை என்பது நாதம், நாதம் என்பது காற்றின் இயக்கம். அப்பொழுது தீபம் காட்டுவார்கள். நாம் தரிசனம் செய்துவிட்டு சென்று விடுவோம்.
இதில் அகத்தில் முன்பு மூலாதாரத்து மூன்றலுக்க நிலை காலால் எழுப்பி அவர்கள் அடைந்த நிலை அன்று. இன்று உலகில் வாழ்ந்து கொண்டே தினசரி இந்திரிய ஒழுக்கம் 21இல் நின்று கடைசி வரை நாம் கடைபிடித்து கரண ஒழுக்கம், அதாவது மனதை புருவமத்தியில் நிற்கச் செய்ய, மனது என்பது எண்ணம், எண்ணம் என்பது நினைப்பு, நினைப்பு என்பது செயல், செயல் என்பது நாம் தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு அறமீறாது பழியஞ்சி நேதி ஆகாரமோ அல்லது ஆகாமி ஆகாரமோ வழங்க கண் கண்ணோட்டம் பெற்று கல்லாய மனம் கரைகிறது. ஜீவனில் பேதம் நீங்கி ஆன்மா கரைகிறது. உயிர்கருணையால் ஒளி கூட கூட சுத்த சன்மார்க்க கொடி அனுபவம் நம்முள் விளங்கும். இதனை உரைநடை பகுதியில் பேருபதேசத்தில் 474ஆம் பக்கத்தில் பெருமான் கூறுகிறார். இனி எல்லாருக்கும் நல்ல அனுபவம் அறிவின் கண்ணே தோன்றும் என்கின்றார். அதாவது அகவல் வரி 600இல் நாதமாம் பிரம்மமும் நாத அண்டங்களும் ஆதாரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி என்கின்றார். நாதம் என்றாலே காற்றின் இயக்கம், அது விதிக்கு உட்பட்டது. எந்த செயலின் தொகுப்பு கர்மா. நாம் செய்த செயலின் தொகுப்பு தான் கர்மா. நமக்கு கர்மா இருந்தாலே பிறப்பு உண்டு. பெருமான் கூறும் நாதம் உரை மனம் கடந்த ஒரு பெருவெளி மேல் அரசாட்சி செய்யக்கூடிய அருட்பெருஞ்சோதி இறை அனுபவம். அந்த பெரிய நாதாந்த பெருநிலை வெளியனும் அரிய சிற்றம்பலத்த அருட்பெருஞ்சோதி என்பார் அகவலிலே. முன் உள்ளவர்கள் மந்திரம் நாதம் பயன்படுத்தி அடைந்தனர். அவர்களுக்கு பிறப்பு உண்டு. இதனை பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய சித்தர்கள் முத்தர்கள் சேரிடமாம் இது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்று பெருமான் குறிப்பிடுவார். பெருமான் நாதம் எனும் காற்றின் இயக்கம், இந்த காற்றின் இயக்கத்தை பசித்த ஏழைகளின் பசியை போக்கி அருள் ஒளியாக்கினார். அருள் என்பது மதி, மதி என்பது அறிவு, அறிவு என்பது ஒளியின் இயக்கம். ஒளியின் இயக்கம் மரணத்தை வெல்லலாம். அதனால்தான் அவர் வென்றார். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்று உறுதிபட கூறுகிறார். ஆக ஜீவனில் இயக்கம் ஒளி நாதம், அதாவது வெளிப்படுதல். நாதம் பிரணவ எழுத்து. ஓம் எனும் உடலின் அசைவு, உயிரின் இயக்கம், மனதின் வேகம் மூன்றும் சேர்ந்தது தான் ஜீவனின் வாழ்க்கை. ஓசை இசையாகவும் வாக்காகவும் எண்ணங்களாகவும் வெளிப்படுகின்றன. அனாதியான காற்று எல்லா அண்டங்களிலும் பிரணவ ஒளியாக உள்ளது. அனைத்து பிண்டங்களிலும் ஜீவ ஒளியாகவும் உள்ளது. அப்படி அருட்பெருஞ்சுதிரைவர் உயிரில் நிறைந்து விளங்கும் இடம் திருச்சிற்றம்பலம். சிர நடு அம்பலம். அவரை அறிந்து கொள்ள உதவுவது மனமாகிய நாத ஒளி இயக்கம், சக்தி எனும் ஆற்றல் இயக்கம். இவர் மனதின் செயல்பாட்டை தயவு ஒளியாக்கி அருள் எனும் ஆற்றலை கூடி மேலே போகிறார். முன்னர் மனவெளியை மட்டும் வென்றனர். இவர் மனதை வெளியை கடந்து பேதமற்று ஜீவவெளி கடந்து அறிவான ஆன்ம வெளி கடந்து அறிவினின் அறிவாம் உள்ள ஆற்றல் வெளி கடந்து இவர்களுக்கு ஆற்றல் கூடி அறிவுக்கு ஓர் அறிவாய் உள்ள ஆன்ம வெளியை கடந்து தயவு வெளியும் அருள் வெளியும் கலக்க மேலே ஒளி இயக்கம் வரை போகிறார். சிவவெளி பயணிக்கிறார். நாதாந்த வீதி நடந்து கடப்பேனோ ஏறா நிலைமிசை ஏற்றி என்றெனக்கு ஆறாறு காதியத்து ஆறாறு காட்டியது அருட்பெருஞ்சோதி என்பார் அகவலிலே. ஆக ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவ தத்துவம் 5, ஆக 36 தத்துவம் என்றால் அதாவது உண்மை பொருள்களின் குணம், இயல்பான அமைப்பு உள்ளது ஜீவான்மா. இந்த ஜீவான்மாவில் பரமான்மா பரம ஆகாசமாகிய தலையில் ஒளியாக மறைந்துள்ளது. ஆக இந்த தத்துவம் 36இல் 35வது நிலை நாத தத்துவம், 36வது நிலை விந்து தத்துவம். இந்நிலையை பெருமான் 5ஆம் திருமுறை சித்தி விநாயகர் பதிகம் 1இல் 5ஆம் பாடலில் நாதமும் கடந்து நிறைந்து நின்மயமே நான் என அறிந்து நான் தானாம் பேதமும் கடந்து மௌன ராஜ்யத்தை பேதையேன் பிடிப்பது என்னாலோ ஏதமும் சமய வாதமும் விடுத்ததோர் இதயமும் ஏழையேன் சிரமமும் வேதமும் தாங்கும் பாதனே சித்தி விநாயக விக்னேஸ்வரனே என்பார். ஆனால் 6ஆம் திருமுறை 32 சிவானந்த தழுந்தத்தில் 5ஆம் பாடலில் தத்துவமெல்லாம் தன்வசமாகி சாகா வரத்தையும் தந்து என்னை மேலேற்றி ஒத்து வந்து உள்ளே கலந்து கொண்டு எல்லா உலகமும் போற்ற உயர்நிலை ஏற்றி சித்தியெல்லாம் செய்ய செய்வித்து சத்தும் சித்தும் வெளிப்பட சுத்த நாதாந்த திருவீதியில் ஆடச் செய்தீர் என் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நீரே என்பார். ஆக நாதவெளியை முன் முத்தர் முனிவர் சித்தர் ஏன் கடக்கவில்லை எனில் அவர்கள் ஆன்மாவை அறிந்தனர். இதனை மகரிஷி புருவத்து நெற்றிக்கு நடுவே புருவத்து இடைவெளி உற்றுற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம். மந்திரத்தால் மறைந்துள்ள இறைவனை காணலாம் என்றனர். ஆனால் அவர்கள் கண்டது பராபரை வெளி, அதாவது மனத்தை தான் வென்றனர். பற்றுக்கு பற்றாய் பரம நிற்புடம், அதாவது உள்ளொளியின் அசைவு நடனம். இந்த அசைவை அவர்கள் கண்டனர். ஆனால் எப்படி போவது என இறைவன் இவர்களுக்கு காட்டியிருந்தால் அவர்கள் போயிருப்பார்கள். ஒளியும் ஒளியும் பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய தொலைக்காட்சி பெட்டி, ஆண்ட்ராய்டு அலைபேசி எல்லாம் இப்போதான் விஞ்ஞான அறிவு வளர்ந்து வந்துள்ளது. அதுபோல அக அனுபவ அறிவும் இப்போ சொன்னால் விளங்கும் என அன்று அவர் கூறவில்லை, இன்று அவர் கூறியுள்ளார். ஆக காலமும் நியதியும் காட்டி கருத்தில் கொண்டு காட்டவில்லை. அப்படி காட்டியிருந்தால் அது அன்று அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். அதனால்தான் இன்று அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடு என உறுதி செய்து அட்டக மூணாம் பாடலில் கண்முதல் பொறியால் மனமுதல் கரண கருவியின் பகுதியின் கருவால் எண்முத புரட தரத்தினால் பரத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர். அதாவது மனவெளியை கடந்தால் பராபரை அறிவு, அந்த மன அறிவால் அறிய முடியாது என உறுதி செய்யப்படுகிறது. எனில் பெருமான் மட்டும் எப்படி கடந்தாரெனில் அவர்கள் மனதின் செயல்பாடாகிய மந்திரம் பற்றி நின்று இறைவன் நினைத்தனர். பெருமான் மனதின் செயல்பாட்டை பசித்தேலையின் பசி தீர்க்குதலில் தீவிரப்படுத்தினார். அவர் தீவிரப்படுத்தப்படுத்த அதனால் நாதம், அதாவது இந்த சப்தம் பரநாதம் கடந்தது. ஞானவெளி நடு இன்பம் ஞானவெளி நடு இன்ப நடம் தரிசிப்பேனோ. ஞானம் என்பது தெளிவு. ஞானத்தில் ஞானம் என்பது 16ஆம் நிலை. அதாவது ஞானம் என்பது தெளிவு பெற, சரியை என்பது புறத்தில் உள்ள ஜீவன்களின் பசியை நீக்கும் பொழுது அவர் அந்த உணவு உண்டதால் ஆன்மா விளக்கம் பெறும் பொழுது அவருக்கு நாம் செய்த ஆற்றலால், நமக்கு இறைவனின் ஆற்றலால் நமக்கு ஆன்மாவில் விளக்கம் பெறுவோம். இதனை அகவல் வரியில் ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே. அவ்வாறாக இவர் கண்டார், கனிந்தார், இறைவனுடன் கலந்து கொண்டார். நான் கலந்து கொண்டேன் என 39 திருவடி புகழ்ச்சி முதற் பாடலில் நான் இருக்கும் குடிசையில் வலிந்து நுழைந்து எனக்கே நல்ல திரு அருளமுதம் நல்கியது அன்றியும் ஊனிருக்கும் குடிசையிலும் உவந்து நுழைந்த அடியேன் உள்ளமெனும் சிறு குடிசையிலும் நுழைந்தனையே என்கின்றார் பெருமான். ஆக எல்லா நிலைகள் மேல்நிலையை, எல்லா நிலைகளுக்கும் மேல்நிலையாகிய அந்த நடு இன்ப நடம் புரியும் இடமாகிய புருவமத்தியில் உள்ள நாதம், பரநாதம், விந்து, பரவிந்து, குருதுரியம், சிவதுரியம், பரதுரியம், அதற்கு அப்பால் தானே நான் நான் தான் என இறைநிலை அடைந்து அம்மயமாகி தன்னை காட்டாது மறைத்துள்ளார் நம் பெருமான். நம் பெருமான் தோன்றுவார், மறைவார், மறைவார், தோன்றுவார். இது நம் ஊன கண்களுக்கு தெரியாது. அவர் நம்முடன் எப்பொழுதும் இருந்து கொண்டே உள்ளார் என்பதை உறுதியாக நம்பி நாம் அவர் கூறியவாறு தினசரி எப்படி ஒரு சர்க்கரை இருக்கும் இடத்தை தேடி எறும்பு தானாக வருகிறதோ அதுபோல் இரக்கம் உள்ள இடத்தை தேடி ஆற்றல் தானாக வந்து நமக்கு எல்லா நன்மையும் செய்து கொடுக்கும் என்பது சத்தியமான உண்மை. இதை உணர்ந்து நாம் அன்றாடம் நம் தரத்துக்கு தக்கவாறு முதலில் ஜீவகாருண்யம் செய்ய செய்யத்தான் எல்லா அறிவும் விளங்கும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். போதாந்த திருவடி என் சென்னிமிசை பொருந்திடுமோ என்கின்றார். இவ்வரியை அடுத்த பதிவில் பார்ப்போம். ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமலாம் ஓங்க. நல்லோரு நைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.